தாய்கிட்டேருந்து நம்ம கன்றுகளை பிரித்து வளர்க்கும் பொழுது கன்றுக்கும் சரி மாட்டுக்கும் சரி என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி காணொலியில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். நம்ம வந்து த கன்று போட்ட நாலாம் நாள்லேருந்து கன்றுக்குட்டியை பிரித்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். இது எப்படின்னா, ஒரு பெரிய பண்ணை வச்சுருக்கோன்னா அவங்களுக்கு வந்து இது சாத்தியப்படும். ஏன்னா தனித்தனியாக ஒவ்வொரு கன்றுக்குட்டிகளையும் பராமரிக்கிறதும் சரி, கறவை மாட்டுக்கிட்ட விட்டு பால் கறக்கிறதும் சரி, பெரிய பண்ணையாக இருக்கும்பொழுது அது கொஞ்சம் சிரமமான விஷயங்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் சிரமங்களாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காணொளி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கன்றுக்குட்டி வந்து போட்ட நாலாம் நாள் வந்து கட்டாயமாக வந்து கன்றுக்குட்டியை தாய்கிட்டேருந்து பிரிச்சிடணும். ஏன்னா சீம்பால்லாம் குடிக்கணும் இல்லைங்களா, அதனால தான். ஏன்னா எப்பயுமே ஒரு கன்றுக்குட்டிக்கு வந்து சீம்பால் தான் நோய் எதிர்ப்பு சக்தியை தரும், ஒரு தெம்பு தரும் அப்படின்றது இருக்குது நடைமுறையில். அதனால் வந்து சீம்பால் குடித்து ஒரு நாலாவது நாள் நம்ம பிரித்து வளர்க்க ஆரம்பிச்சிடணும். இது என்னென்ன பெனிஃபிட் இதனாலன்னா, சப்போஸ் க தாய் இறந்துட்டாலோ கன்று வந்து ஒரு ஏக்கமாக வளராது. கரெக்டாக அது நாலாவது நாள் நம்ம பிரிக்கிறதுனால எப்பயும் போல் அது மட்டும் இருந்து அது வளர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று என்னென்னா, தா கன்று இறந்து போனாலும் தாய் வந்து அந்த ஏக்கத்தோடு இருக்காது. அது இன்னொன்று என்னென்னா, பால் கறக்க விடாது. நிறைய மாடுகளில் வந்து கன்றுக்குட்டி கொஞ்ச நாளில் இறந்து போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, பால் கறக்கிறதுக்கு தாய் மாடு விடாது, ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு அது ரொம்ப சிரமமான விஷயமா ஆகிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம பிரித்து வளர்க்கும் பொழுது இருக்காது. இன்னொன்று என்னென்னா, எப்பயுமே வந்து ஒரு ஸ்டேஜ் ஆனதும் கன்றை பிரிப்போம் இல்லைங்களா. அப்போ வந்து தாய்கிட்டேருந்து பிரிஞ்ச அந்த தவிர்ப்பு இருக்காது. தவிக்கிறது இல்லாமல் கரெக்டாக எப்பயும் போல் அது தீவனம் எடுக்கிறதும், அது எப்பயும் போல் மேய்ச்சலுக்கு போகிறதும் அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கும். அது ஒன்று இதில் நல்ல விஷயம். அப்புறம் கரெக்டாக இவ்வளோ அளவு தான் பால் அப்படின்னு சொல்லி நம்ம கறந்து பாத்திரத்தில் வச்சு குடிக்க வைக்கலாம் கன்றுக்குட்டிகளை, சரிங்களா. அதே சமயம் இதில் நிறைய நன்மைகள் என்னென்னா, சீக்கிரமாக வந்து கன்றுக்குட்டி வளர்றதுக்கு இது உறுதுணையாக இருக்குது. எப்படின்னா, நம்ம வந்து கன்றுக்கு மாட்டுக்கூட விட்டும் பொழுது அது தீவனம் எடுக்கிற காலங்கள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் வந்து நம்ம நாலா நாளே பிரித்து அதை வச்சு வளர்க்கும் பொழுது பசுந்தீவனங்களையும் அடர் தீவனங்களையும் அது சீக்கிரமாக உண்றதுக்கும் அதிகமாக அது எடுத்துக்கிறதுக்கும் இது வந்து உதவி செய்யும். அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, நாளடைவில் சீக்கிரமாக அது பருவ ஸ்டேஜ் வர்றதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுது. கறவை மாடுகளில் என்ன பெனிஃபிட்னா, எப்பயுமே ஒரு மாடு வந்து பால் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அடுத்த பருவத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் நிறைய மாடுகளுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பால் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால கூட அந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். ஆனால் வந்து நம்ம பிரித்து வளர்க்குறதுனால சீக்கிரம் பருவ ஸ்டேஜ், அடுத்த கட்ட பருவ ஸ்டேஜுக்கு அது சீக்கிரமாக வர்றதுக்கும் ஒரு உதவியாக இருக்குது. இப்படி நம்ம அந்த கன்றை பிரித்து வளர்க்குறதுனால இத்தனை வகையில் நன்மைகள் இருக்கும் பொழுது ஒரு பண்ணையாளர்கள் இதை தான் நம்ம கட்டாயமாக தேர்வு செய்வோம்.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எப்பயுமே பண்ணையில் ஒரு வருஷத்துக்கு ஒரு கன்றுங்கிறது வந்து நடைமுறையில் ஒரு பண்ணையை லாபகரமானதாக கொண்டு போகிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பண்ணையாளர் என்ன செய்வோன்னா, நம்ம பிரித்து வளர்க்குறதுனால பாலோட அளவையுமே கரெக்டாக கன்றுகளுக்கு கொடுக்கலாம். அதே சமயம் பசுந்தீவனம் அடர் தீவனங்களையும் அது அதிக அளவில் எடுத்துக்கிறதுக்கு, அதுக்கு அடுத்த பருவ ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு கன்றுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அதே சமயம் கறவை மாட்டிற்கும் அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அப்படின்னும் பொழுது பண்ணையாளர்கள் வந்து கன்றை வந்து பிரித்து வளர்க்குறதுல தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம பெரிய பண்ணைகளில் இப்பொழுதுமே சாத்தியமாக இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பண்ணைகள் வச்சுருந்தீங்கன்னா இந்த முறை வந்து நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிட்லாம் தரும். ஏன்னா இப்போ கறவை மாடுகளை நம்பி தான் நிறைய பேர் பண்ணைகள் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த காணொளி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? எப்பயுமே கன்றுக்குட்டிகளுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குன்னா கட்டாயமாக கறவை பண்ணை நம்ம வச்சுருக்கிறவங்க நம்ம அந்த விஷயங்களை மட்டும்தான் அலசி ஆராய்ஞ்சி நடைமுறைப்படுத்திட்டு வந்தோம்னா கட்டாயமாக பண்ணை லாபகரமானதாக கொண்டு போக முடியும். கன்று வந்து நாளைய பசு, நாளைக்கான பால் உற்பத்தியை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு கன்று, அது நாளைய பசு. அதனால் நம்ம வந்து அதையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதோட ஆரோக்கியத்தையும் சரி அதோட வளர்ச்சியும் சரி நம்ம கவனத்தில் எடுத்து பராமரிச்சோன்னா இன்னுமே பண்ணையை லாபகரமானதாக கொண்டு போக முடியும். நஷ்டம் இல்லாமல் கன்று வளர்ப்பையும் சக்ஸஸாக பண்ண முடியும். இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும், பண்ணையாளர்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல காணொலியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். நன்றி.
இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா சுமி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கால்நடை சம்மந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ண காத்துட்ருக்கேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.